ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டீசல், பைசன், டியூட் படத்துடைய 18 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் ஆரியன், ஆண் பாவம் பொல்லாதது படத்துடைய 5 டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டீசல். இந்த படம் லாஸ்ட் 18 டேஸில் 3.85 crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா 12 க்ரோர். நெக்ஸ்ட்டு பைசன். இந்த படம் லாஸ்ட் 18 டேஸில் 63 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா 30 க்ரோர். நெக்ஸ்ட்டு டியூட். இந்த படம் லாஸ்ட் 18 டேஸில் 113 crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட்டும் 30 க்ரோர் தான். நெக்ஸ்ட்டு ஆரியன். இந்த மூவி லாஸ்ட் 5 டேஸில் 5.24 crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா 15 க்ரோர். நெக்ஸ்ட்டு ஆண் பாவம் பொல்லாதது. இந்த படம் லாஸ்ட் 5 டேஸில் 5.16 crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தோம்னா ஜஸ்ட் 5 க்ரோர் தான். நெக்ஸ்ட்டு 2025ல ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 15 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது கூலி, 517 க்ரோர். ரெண்டாவது குட் பேட் அக்லி, 248 க்ரோர். மூணாவது டிராகன், 150 க்ரோர். நாலாவது விடாமுயற்சி, 142 க்ரோர். அஞ்சாவது குபேரா, 140 க்ரோர். ஆறாவது இப்போ டியூடு இருக்குது. லாஸ்ட் 18 டேஸில் மட்டுமே 113 crore collect பண்ணியிருக்கு. ஏழாவது ரெட்ரோ, 102 க்ரோர். எட்டாவது மதராசி, 100.4 க்ரோர். ஒன்பதாவது தலைவன் தலைவி, 100 க்ரோர். 10வது தக் லைஃப், 97 க்ரோர். 11வது டூரிஸ்ட் ஃபேமிலி, 90 க்ரோர். 12வது இட்லி கடை, 72 க்ரோர். 13வது வீரதீர சூரன், 68 க்ரோர். 14வது இடத்துல இப்போ பைசன் இருக்குது. இந்த மூவி 18 டேஸில் 63 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் 15th பிளேஸில் இருக்கிறது மதகஜராஜா, 58 க்ரோர். ஸோ யா, வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம லிஸ்ட்டில் சொன்ன இந்த அஞ்சு மூவிஸும் ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்போ இந்த லிஸ்ட்டில் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ யா, வீடியோ தொட்டு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.